உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் தைரியம், துணிச்சல், வீரியம், சாதனை என்ற குணங்களோடு சாதித்து முதன்மையான நிலைமையை பெறுகின்ற காலபுருஷ தத்துவத்தின் படி தைரிய புருஷர்களாக விளங்குகின்ற மேஷ ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது நாம் காணலாம். முதலிலே அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மேஷராசிக்காரர்கள். இந்த மாதத்திலே 3 கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுகிறது. 1 செவ்வாய், 2 சுக்கிரன், 3 சூரியன். இதை வைத்துதான் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அனைத்து துறையில் உள்ளவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. இடுக்கண் வருங்கல் நகுக என்பதற்கு ஏற்ப எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை மனதுக்குள் மறைத்து வெளியே மகிழ்ச்சியை காண்பிக்கும் திறனுடைய மேஷராசி அன்பர்கள், இந்த மாதம் பல வகையில் நற்பலன்களை அள்ளித்தரும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். பயணங்கள் மகிழ்ச்சி தரும். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிலும் கவனமாக பேசுவது நல்லது. வீண் பழி உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான நிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளின் கல்வியிலே கவனம் தேவை. கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்திலே உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லலாம். மனதிலே நிலையான எண்ணம் இருக்காது. பல நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் உள்ள பலாபலன் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்வதில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்தியாய் இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அரசியல் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்கும். இருப்பினும் நற்பெயர் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள். இந்த மாதம் எல்லோரையும் வசீகரிக்கும் பேச்சை வளர்த்துக் கொள்வீர்கள். ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சாரத்தால் எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். முக்கிய நபர்களின் சந்திப்பு, அவர்களால் உதவி கிடைக்கும். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த பரணி நட்சத்திரத்தை உடையவர்கள் இந்த ஜூலை மாதம் உடல் ஆரோக்கியம் பெறும். மனதிலே தைரியம் கூடும். தன்னம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பதிலே எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். மேஷ ராசியை சார்ந்த கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன் லாபஸ்தானத்தில் இருக்கும் கேதுவின் சஞ்சாரத்தால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். செயல்திறன் அதிகரிக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய் கிழமை தோறும் விரதம் இருந்து முருகனை வணங்கி வர காரிய தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 17, 18 தினங்களாகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 9, 10, 11 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு தினமும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன்கள் ஜோதிட சிறு குறிப்புடன் வெளியிடப்படுகிறது. நிச்சயமாக அன்பர்களுக்கு இது நன்மையை தந்து ஜோதிட வழிகாட்டுதலை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை பாதையிலே அழைத்து செல்லுகின்ற மார்க்கத்தை காட்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து அடுத்த நல்ல பகுதியிலே பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.